திமுக - காங்கிரஸ் கூட்டணி தொடருமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா இந்த கூட்டணிக்குள்ளேயே பயங்கரமான சலசலப்புலாம் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு எங்களுக்கு தேவையான சீட்டை கொடுங்க, கொடுத்தா மட்டும்தான் நாங்க இருப்போம் அப்படின்ற மாதிரியும், ஆஹ் இப்போ ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடி கூட பாத்தீங்க அப்படின்னா ஜோதிமணி அவர்கள் வந்து திமுகவை எதிர்த்து ஒரு கண்டனம் வேற தெரிவிச்சிருந்தாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
நான் என்ன சொல்கிறேன், Congress ஒரு தேசிய கட்சி. இப்போ தேசிய கட்சிக்கு ஒரு மாநில கட்சி மரியாதை கொடுக்க மாட்டுது. என்னென்னா, Congress கட்சி கேட்குற தொகுதியை கொடுத்துட வேண்டியது தானே, எத்தனை தொகுதி கேட்டாலும் கொடுத்துட வேண்டியது தானே, அவங்க தேசிய கட்சி தானே.
ம்.
ஒரு வேளை ஒரு நூற்றம்பது தொகுதி கேட்டாலும் கொடுத்தது நல்லது. அப்போ தான் Congress பலம் என்னன்னு சொல்லி தெரியும் தமிழ்நாட்டில்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் அருமையான திரு காமராஜ் அவரை குறித்து பேசுகிறாங்க. அவர் ரொம்ப நல்லவர். அவரை குறித்து நானும் எதுவும் சொல்ல விரும்பலை. காரணம், அவர் என்னுடைய இனத்தை சார்ந்தவர், நான் ரொம்ப நேசிக்கும் மா மனிதர். ஆனால் அந்த காமராஜருடைய காரியங்கள் இந்த மாநிலத்தில் நிறைவேறுகின்றதான்றா இல்லை, அது ஒரு பெரிய ஒரு இழப்பாக இருக்கின்றது. அருமையான Congress தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர் வந்து விசிகா கட்சியில் முக்கியமான ஆளாக இருந்தார்.
ம்.
ஆனால் நல்லா அவர் குறி வைத்து இந்த Congress கட்சிக்கு வந்தார், தலைமை பொறுப்பு கிடைக்கும்னு சொல்லி. ஆக பதவிக்காக வந்தவர். அவருக்கும் ஒரு ஆசை இருக்க தானே செய்யும், முதலமைச்சராக இருக்கணும்னு. அந்த வகையில் ஒரு வேளை அவர் கேட்கலாம், இத்தனை தொகுதிகள் கொடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்து தான் பாருங்களேன், கொஞ்சம் அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுங்களேன் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இதனால் கூட்டணி கட்டாயம் உடையும் என்பதிலே சந்தேகமே இல்லை.